கோயில்மான் நகரமாகிய கும்பகோணத்தின் தலைமை கோயிலாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஆதி கும்பேஸ்வர பெருமானுடைய திருவருளோடு வருகின்ற டிசம்பர் ஒன்னு கார்த்திகை பதினைந்தாம் தேதி நமது ஆதி கும்பேஸ்வர பெருமான் அன்னை மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை பரிவார தேவதிகளுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா குடமுழுப்பு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது மொத்தம் நூத்தி யாக குண்டங்கள் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் உத்தமபட்ச யாகசாலை போட்டு பிரம்மாண்டமான முறையில் நமது ஆது பெருமானுடைய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது காலை ஆறு நாற்பதுக்கு மேல் கால் மணிக்குள் விமான கும்பாபிஷேகமும் மகா கும்பாபிஷேகமும் பத்திரிகையில் நிச்சயத்த வண்ணம் உரிய நேரத்திலே நடைபெற இருக்கிறது கோயில் மாநகரத்தில் அமைக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களுக்கும் முதன்மை ஸ்தலமாகவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரக்கூடிய மகாமக பெருவிழாவாகிய பெருவிழாவும் இந்த கும்பகோணத்தில் சிறப்பான விஷயமாக இருக்கின்றது அனைத்து பக்த பெருமக்களும் ஆன்மீக சான்றோர்களும் அனைத்து விதமான ஜீவகோடிகளும் இங்கு வந்திருந்து இந்த மகா கும்பாபி அபிஷேகத்தை கண்டு கழித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ மங்களாம்பிகாசி மேத ஆதி கும்பேஸ்வர பெருமானுடைய பெற வேண்டுகிறோம்